அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தப்ப எடுத்த ஒரு vlog தான். காலை சாப்பாடு, மதிய சமையல், ஈவினிங் ஸ்நாக்ஸோட இந்த vlogல இருக்கும். அதாவது என்னோட ரெசிபிஸ் என்னோட ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேங்கிறதா இன்னைக்கு உங்களோட இந்த மழையோட இந்த vlog-ஐ நீங்கள் பார்க்க போறீங்க. Vlog பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னைக்கு காலை டிஃபனுக்கு சப்பாத்தியும் சோயாவில் வந்து கிரேவியும் வைக்கலான்னு சொல்லி அதை தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக பசஞ்சு ஒரு ஓரமாக வச்சாச்சு. சோயா கிரேவி வந்து ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் நான் வந்து வைக்கிறேன். அதிகமாக இதை வந்து நான் வாங்கவும் மாட்டேன். சரி எப்படி தான் இருக்குது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணது தான். சப்பாத்தி அப்படின்னாலே எப்பயுமே வந்து பன்னீர் பட்டர் மசாலா அதிகமாக இருக்கும். எப்பயாவது தான் மஷ்ரூம் கிரேவி கூட வைப்பேன். ஸோ இது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். இதுக்கு நம்ம சோயாவை வந்து ஒரு நல்லா சூடான தண்ணீரில் ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சு வச்சிடலாம். அது ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணீரை பிழிஞ்சிட்டு நல்லா கைகளால் கசக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கிரேவியுடைய மசாலாலாம் அதுக்குள்ளே போயிட்டு ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி பசஞ்சு வச்சுக்கணும். இப்போ இந்த கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது டேரெக்டாக நம்ம வந்து குக்கர்லேயே வந்து செய்யலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாசி முக்கெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு கூடவே வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, தக்காளி இது மூணுத்தையுமே சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையுமே இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாய்த்தூள் போட்டு தண்ணீரும் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு குக்கரை போட்டு மூடி நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வேக வச்சு எடுத்துருங்க. வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது. இப்போ இதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பு ஆல்ரெடி நான் வந்து வெது வெதுப்பான தண்ணீரில் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சிட்டு அந்த குக்கர்லேயே மறுபடியும் ஊற்றி ஒரு விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா கிரேவி நல்லா சூப்பரான ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கினா அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு சிக்கன் கிரேவி சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு இது பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். அதே மாதிரி கீ ரைஸ் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அன்னைக்கு காலை டிஃபன் இதுதான். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா மதிய லஞ்சுக்கு ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டேன். மதிய லஞ்ச் வந்து மீன் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. அதை எடுத்து கொஞ்சம் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து தண்ணீரில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ வெத்து சாம்பாருக்கும் மீனுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வெத்து சாம்பார் தான் வைக்க போகிறோம். எங்கள் ஊரில் வந்து வெத்து சாம்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு காய்கறியுமே இல்லாமல் வெறுமனே பூண்டு தக்காளி போட்டு செய்யறது, அதுதான் வெத்து சாம்பார். உங்கள் ஊர்லலாம் வந்து கிள்ளி போட்ட சாம்பார், பூண்டு சாம்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ஃபுல்லாகவே நல்லா மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. சைட் பை சைடு வந்து சமையலோட மழையும் சேர்த்து ரசித்தபடியே இருந்தோம். ஒரு பக்கம் சாதம் வெந்துட்டு இருந்தது, இன்னொரு பக்கம் வந்து வெத்து சாம்பார் தாளிச்சிட்டு இருந்தேன். இந்த சாம்பாருக்கு துவரம்பருப்போட பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா ஒரு மூணு நாலு விசில் வச்சு எடுத்துடணும். அதுக்கப்புறமா குக்கரில் எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா, கடுகு, வெங்காயம், தக்காளி வதக்கிட்டு புளி தண்ணீர் ஊற்றி கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா இந்த பருப்புலாம் வெந்திருக்கு இல்லையா, அதையும் கடைஞ்சி அதில் ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு, நல்லா தாராளமாக தண்ணீர் விட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கணும் அப்படின்னா சூப்பரான வெத்த சாம்பார் ரெடி. கடைசியாக மணத்துக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி, அவ்வளோதான். சாதமும் வடிச்சாச்சு. எப்பயுமே சாதம் வடித்தேன் அப்படின்னா கொஞ்சமாக வந்து கஞ்ச தண்ணீர் வந்து நான் எடுத்துக்குவேன், கொஞ்சம் உப்பு போட்டு. இது வந்து லோ ப்ரெஷர்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கஞ்ச தண்ணீரில் உப்பு போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லது உடம்புக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த மழைக்கு நல்லா சூடாக ரசித்தபடியே சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. அப்படியே மழையையும் ரசிச்சுட்டு அந்த கஞ்சி தண்ணீரையும் குடிச்சிட்டு மீன் வறுவலுக்கு வந்தாச்சு. இந்த கஞ்சி தண்ணீர் நம்ம சீரக சம்பா சாதத்தில் வடித்தது. ஏன்னா நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச சீரக சம்பா இது. ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அதனால் தண்ணீர் வேஸ்ட் பண்ணாமல் எப்பொழுதும் ஒரு கிளாஸ் அல்லது ரெண்டு கிளாஸ் வந்து வடித்து வச்சுட்டு நான் நல்லா சூடாக இருக்கும் போதே சாப்பிட்டுடுவேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. மீன் வறுவலோட எறா வறுவலும் வந்து ரெடி ஆகிடுச்சு. எறா தொக்கு தான். பாப்பாவுக்கு வந்து எப்பயுமே எறா தொக்கு தான் ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்பு பிடிக்காது, மீனும் வந்து சாப்பிட மாட்டாள். இந்த மாதிரி எறா தொக்குலாம் வச்சா மட்டும் தான் சாப்பிடுவாள். தம்பி, நானும், என் வீட்டுக்காரர் மூணு பேர் மட்டும் தான் இதெல்லாம் சாப்பிடுவோம். ஸோ அன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு நல்லா சுட சுட சாதத்தோட வெத்து சாம்பார், மீன் வறுவல், எறா வறுவல்னு செம்ம சூப்பர் காம்போவாக இருந்துச்சு. மதிய லஞ்சுக்கு இந்த மழையோடைய பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். லஞ்சுக்கு எப்போதும் சுட சுட சாதம் தான். ஏன்னா பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் லஞ்சுக்கு முடிஞ்ச வரைக்குமே சூடாக எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவேன். அது சின்ன வயசுலேருந்தே பழகி போச்சு. அது மாதிரி கண்டிப்பாக பழகக்கூடாது அப்படிங்கிறதும் என்னுடைய கருத்து. ஏன்னா பசங்களுக்கு எந்த விதமாக கொடுத்தாலுமே சாப்பிட வந்து பழகிக்கணும். சில நேரங்களில் நம்ம வெளியில் போகிறோம் அவசரமாக அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சுட சுட கொடுத்து கொடுத்து பழகி எப்பயாவது ஜில்லுன்னு கொடுத்தா கூட சாப்பிடாம வந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி என்றைக்காவது ஒரு நாள் போகிறோம் அப்படின்னா அப்போ மட்டும் நான் கொஞ்சமாக எலுமிச்சை சாதம் கிண்டி காலையிலே கொடுத்துருவேன். இல்லைன்னா சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா கொடுத்துருவேன், சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஸோ லஞ்சு கொடுத்து முடிச்சுட்டு நாங்களுமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. அன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பசங்க வர்றதுக்குள்ளே ப்ரெட்டு வந்து சாண்ட்விச் மாதிரி செஞ்சிடலான்னு தான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அன்றைக்கி வந்து குடமிளகா, வெங்காயம், சீஸ் இருந்தது. ஸோ அதுக்குள்ளே கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி சீஸ் வச்சு அழகாக கட் பண்ணி கொடுத்துட்டேன். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இன்னைக்கு டே வந்து எனக்கு இந்த மழையோட காலை சாப்பாடு, மதிய லஞ்ச், ஸ்நாக்ஸோடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்னைக்கு நாள் மழை காலையிலேருந்து ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் விடவே இல்லை. சூப்பராக மழையோடவே இந்த சமையலை உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி இன்னொரு vlogல நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.